கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். ஆண்டவர் இங்கே மல்கியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். இன்னைக்கு ஆரோக்கியத்தை தேடி எங்கெல்லாமோ ஓடுறீங்கல்ல, ஆரோக்கியத்துக்காக என்ன ஃபுட்டு? எனர்ஜி ஃபுட்டா? ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாமோ பண்றீங்க, அதுக்கு இதுக்கு அடே அப்பா சத்துள்ள ஆகாரம் செய்றீங்க, அது சாப்பிட்றீங்க, இது சாப்பிட்றீங்க, எல்லாம் சாப்பிட்றீங்க. இந்த ஆரோக்கியம் ஏன் குறையுதுங்கிறத அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு விளங்க பண்றேன். ஆரோக்கியம் ஏன் கெட்டு போகுதுங்கிறத அடுத்த இந்த காணொலியில் பாருங்க. செட்டையின் கீழே வந்தாச்சு. இஸ்ரவேலின் செட்டையின் கீழே, ஆண்டவருடைய செட்டையின் கீழே, அந்த நீதியின் சூரியனுடைய செட்டையின் கீழே வர்றதுனால ஆரோக்கியம். இங்க கர்த்தருக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமும் இருக்கும், ஆரோக்கியமும் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் வந்து நல்ல பராக்கிரமசாலியா இருக்கிறாங்க. ஆனா ஆஸ்பத்திரி, மாத்திரை, மருந்து, ஊசின்னு போயிட்டு இருக்காங்க. காரணம், ஆரோக்கியம் கெட்டு போச்சு. எப்ப கெட்டு போச்சு, எங்க கெட்டு போச்சு, எதனால கெட்டு போச்சு பார்க்கலாம். சோத்திரம். இன்னைக்கு ஆரோக்கியத்தோடு இருப்பது வந்து நிறைய மக்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியம் இல்லை. இந்த தென்னிந்திய திருச்சபையில ஒரு சரத்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் வழியிலே போனோம், ஆடுகளைப் போல் தப்பி போனோம், ஆனாலும் எங்களுக்கு சுகம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அது எதுக்கு சொல்றீங்க நீங்க? அப்படி அறிக்கையிட அறிக்கையிட ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும், சுகம் இல்லாமல் போயிடும். அப்படி செய்யக்கூடாது. சில விஷயங்களை மாற்றணும். அந்த அந்த பகுதி வரும்போது வாயை நிப்பாட்டுங்க, வாயை மூடுங்க, அடுத்த பகுதியை வாசிங்க. சரிங்களா? கர்த்தருக்குள்ள இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். பிரசனத்துக்குள்ளேயே இருக்க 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 இருக்க, அந்த மகிமைக்குள்ள இருக்க இருக்க இருக்க, அந்த ஆள்கைக்குள்ள இருக்க இருக்க நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். ஆரோக்கியத்துக்காக ஐயோ இன்னைக்கு பாருங்களேன், மக்கள் எங்கெல்லாமோ போறாங்க, மருத்துவரை தேடி போறாங்க. எதுக்கு? எனக்கு இந்த விஷயத்துல ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியத்துக்காக. ஆரோக்கியம் இல்லைன்னா என்னங்க? காலில் எழும்ப முடியல, ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல. ஆரோக்கியம் இல்லாதவன் சொல்றான் பாருங்களேன். ஆரோக்கியம் உள்ளவன் காலைல 4 மணிக்கு எழும்புறானே, கர்த்தரை தேடுறானே, கர்த்தரை துதிக்கிறானே, கர்த்தாவின் எனக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஆரோக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம், இந்த ஆரோக்கியத்தோடு தொடர்ந்து ஓடணும், பலம் தாங்க பலம் தாங்கன்னு ஆண்டோட சமத்தை கதறானே. அந்த கதறலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு அவனை ஆரோக்கியப்படுத்தி அந்த செட்டைக்குள்ளே வைத்து அந்த மறைவிடத்திலே வைத்து, நான் தான் சொன்னேனே ஏசாயா 4:5 மகிமையானவர்கள் மேலாம் காவல் உண்டாகும் என்று. அந்த செட்டையின் கீழே ஒரு காவல் இருக்கிறது, ஒரு ஆரோக்கியம் இருக்கிறது, ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அழகா சொல்றாரு, என் நாமத்துக்கு பயந்து இருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அப்ப கர்த்தருக்கு பயப்படணும் இல்லையா? நீ கர்த்தருக்கு பயப்படாம வியாதிக்கு பயப்படுறீங்க, கடனுக்கு பயப்படுறீங்க. எங்க கடனுக்கு பயப்படுறீங்க, கஷ்டத்துக்கு பயப்படுறீங்க, வியாதிக்கு பயப்படுறீங்க, மரணத்துக்கு பயப்படுறீங்க. ஏன் கர்த்தர் பயப்படுங்க? ஆரோக்கியம் உண்டாகும், சுகம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் பிதாவே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் பயந்து பயந்து வாழ்றாங்க, ஆரோக்கியம் இல்லாம வாழ்றாங்க, வியாதிக்கு பயப்படுறான், கடனுக்கு பயப்படுறான், கஷ்டத்துக்கு பயப்படுறான். கொஞ்ச நாளைக்கு முன்னால வந்து அந்த கொரோனாவுக்கு பயப்படுறான், எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் உம்முடைய செட்டை கீழே வந்தாச்சுன்னா ஆரோக்கியம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. அதை அறியும்படியாய் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.